ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து சாப்பாடை முடிச்சுட்டு சரி இந்த வீட்டில் ஒரு ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் அப்படியே உருண்டை எடுத்தால் வீடை கொஞ்சம் ஒழுங்குபடுத்தி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு நானும் பிள்ளைகளுமா வேலை ஆரம்பித்தேன். சரியா ஆரம்பித்ததில் அப்படியே என்ன சொல்லிட்டு அதுலேயே ஃபுல் நேரம் போயிட்டு இவ்வளோ நேரம் எடுக்கும் நாங்களே நினைக்கல கேட்டில. அதுக்கப்புறம் சரி எல்லாரும் வேலையை முடிச்சாச்சு, இங்கே பசி இருந்து வயிற்றுக்குள்ளேருந்து நாங்கள் டங் டங் டங்குன்னு சவுண்டு கேட்க என்னடான்னு பார்த்தா பசி தான். அதுக்கு பிறகு தான் பசி பார்த்துடுங்க. அங்கே பார்த்தா சோறு வைக்கல. இந்த வேலை செய்ய அவசரத்தில் சோறு வைக்கவே மறந்துட்டேன் பார்த்துடுங்க. அதனால சரி இனி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் பையன் தூக்கிட்டு மூ ரெண்டாவது உள்ள ஸ்டாரையும் கூட்டிட்டு வண்டி எடுத்துகிட்டு வெளியே போயிட்டோம். போயிட்டு போகிற இடத்துல போய் கரும்பு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு ஆளுக்கு ஒரு ஒரு கப்பு கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு பக்கத்தில் ஒரு பிரியாணி கடை இருந்து அதுலேருந்து ரெண்டு பார்சல் வாங்கினோம். எங்களுக்கு ரெண்டு பார்சல் தாராளமாக போதும் கேட்டில. எங்களுக்கு வந்து சோறு, கூட்டு, கறி, குழம்பு, மீன் அப்படின்னா நல்லா பிடிக்கும். ஆனால் அதே இது பிரியாணின்னு வரும்போது கொஞ்சம் சுமாராக தான் பிடிக்கும் பார்த்துட்டு எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போதும். அதனால் ரெண்டு பார்சல் வாங்கிட்டு வந்தோம். இல்லை நான் வேற இங்கே மீன் மீனுன்னு சொல்லி பதில் வாயில் எப்பவும் மீன் மீனுன்னே வருது. இறைச்சி சிக்கன் வாங்கியிருந்த பதில் அதை வந்து பொரிக்கிறதுக்கு மசாலா தடவி வச்சுருந்தேன். ஆனால் அவங்க பிரியாணி தரும்போதே பெரிய லெக் பீஸ் இருக்குது தெரியுமா, அதை பொரிச்சு தான் உள்ளே வச்சு தந்தாங்க. இனி அதை பொரிச்சிட்டு இருக்கேன்டான்னு சொல்லிட்டு அதை தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு பக்கத்தில் கடையில் கொஞ்சம் பலசரக்கெல்லாம் வாங்க வேண்டியது அதெல்லாம் வாங்கிட்டு தான் வீட்டுக்கு வந்தோம். இங்கே வந்துட்டு பிரியாணி ஒரு பாத்திரத்தில் தட்டி அதை நாலு பங்காக வச்சேன் பார்த்துருங்க. நாலு பங்கு போதும். என் வீட்டுக்காரங்க வீட்டில் இல்லை, அவங்க வெளியே போயிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு பிரியாணி வேண்டாம், சாப்பாடே வேண்டாம்ல. அதனால நாங்கள் நாலு பேருமே அதை பங்கு வச்சு சாப்பிட்டோம் பார்த்துருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்து வேலையும் முடிஞ்சுச்சு.